அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, நாம் மூன்றெழுத்து சென்ற கால வினை சொல்லுல மூன்றெழுத்து சொற்களுக்கான செயற்பாட்டு வினையை முடித்துவிட்டு நான்கெழுத்து சொற்களுடைய செயற்பாட்டு வினையில் ஒரு ரெண்டு அமைப்பை பார்த்துருக்குறோம். நான்கெழுத்துல வந்து மூணு அமைப்பு இருக்குதுல்ல, அஃப் அல ஒன்று, ஃப அல ஒன்று, ஃபா அல ஒன்று. நம்ம ரெண்டை பார்த்துட்டோம். அஃப் அலன்னா உஃப் இல, ஃப அலன்னா ஃபு இல, அதை பார்த்துட்டோம். அடுத்த அமைப்பு என்ன? ஃபா அல. இதை பார்த்ததுதான். இந்த ஃபா அளவுக்கு மஜ்ஹூல் இப்போ கண்டுபிடிக்கணும். ஃபா அலன்னு சொல்வதற்கு மஜ்ஹூல். மஜ்ஹூல் என்ன செய்யணும்னு கேட்டால் இந்த ஸ்க்ரீனில் பாருங்கள். ஃபா அலன்னு சொன்னால் ஃபூ இல, அதில் வந்து அலிஃபை வாவா மாற்ற வேண்டியிருக்கு. அதாவது என்ன செய்கிறாங்கன்னு கேட்டால் ஃபான் இருக்கிறத ஃபூண்டு மாற்றிடுறாங்க. எப்போ ஃபூண்டு மாற்றிட்டீங்களோ பூண்டு போட்டு அலிஃபோட்டு நீட்ட முடியுமா? வாசிக்க முடியாது. அந்த லம்முக்கு தகுந்த பேசுக்கு தகுந்த எழுத்து எதுன்னா வாவு தான். ஒவ்வொரு ஹரக்கத்துக்கும் பொருத்தமான எழுத்துன்னு வச்சுருக்கிறாங்க. ஆண்டு நீட்டுவதற்குரியது அலிஃபு. அப்போ ஃபத்தகு, ஃபத்தகுக்கு பொருத்தமானது வந்து அலிஃபு. ஊண்டு நீட்டுவதற்கு உரியது ஊண்டா லம்மு பேசு, பேசுக்கு பொருத்தமான எழுத்து என்பது வாவு. ஈண்டு நீட்டுவதற்கு வந்து கசரு, ஈண்டா கசரு ஜேரு, ஜேருக்கு பொருத்தமான எழுத்து வந்து ஏ. அப்போ அலிஃபு வாவு ஏ இந்த மூணு எழுத்துமே நீட்டுவதற்கு வருது. எப்படி நீட்டுவதற்கு வரேன்? ஃபத்தகுக்கு பின்னாடி நீட்டுவதாக இருந்தால் அலிஃபை போட்டு நீட்டணும், ஆண்டு நீட்டணும். கசருக்கு பின்னாடி ஈக்கு பிறகு நீட்டுவதாக இருந்தால் ஒரு ஏயை போட்டு ஈண்டு நீட்டி விடணும். லம்முக்கு பின்னாடி, லம்முனா பேசு, பேசுக்கு பின்னாடி நீட்டு ஊகாரம், ஊனாவை ஊனாவாக்குறது, ஊகாரம் ஆக்குறதா இருந்தால் ஊ வாவை போட்டு நீட்டுறோம். அந்த மாதிரி இந்த ஃபாவுக்கு பேசு வச்ச உடனேயே ஆட்டோமேட்டிக்காக வாவு தான் வரணும். அது அலிஃபு அலிஃபு இருந்தாலும் என்ன மாறிடுது? வாவா மாறிடும். அப்போ ஃபா அலை என்பதற்கு ஃபூண்டு வருதா? அதுக்கப்புறம் வந்து ஐனுக்கு கசர் வச்சுருக்கோம் ஈ. இன்னொரு முக்கியமான ஒரு பொதுவான ஒரு அடையாளத்தை வச்சுக்கிறோங்க. எல்லா மா சென்ற கால வினையில் வர்ற எல்லா மஜ்ஹூலுமே கடைசிக்கு முன்னாடி கசர் தான் இருக்கும். அதை கவனிச்சுக்கிறோங்க. மற்ற முன்னும் பின் மாற்றங்கள் எப்படி இருந்தாலும் சரி. இப்போ ஃபஅலங்கிறோம், ஃபுயில ஈ கடைசிக்கு முந்தைய ஐனு தானே. கடைசிக்கு முந்தின அங்கிட்டு இருந்து பார்க்கணும். கடைசிக்கு முந்தினா அரபிலேருந்து கடைசினா லாமு தானே கடைசி. அப்போ லாமுக்கு முன்னாடி உள்ளதில் வந்து ஐனு கசர் இருக்குதா? அஃபு அலன்னு சொன்னோம், உஃபு இல ஈ வந்துருச்சா? லாமுக்கு முன்னாடி கசரு. அதுக்கப்புறம் ஃப அலன்னு சொல்கிறோம், ஃபு இல கசரு. ஃபா அலங்கிறோம், ஃபு இல. இந்த லாஸ்ட்டுக்கு முன்னாடி கசரை வச்சுக்கணும். இதை எல்லாத்துக்கும் அஞ்சு எழுத்து ஆறு எழுத்து எல்லாத்துக்கும் வேறு மாற்றங்களை தான் நீ கவனத்தில் வைக்கணுமே தவிர மஜ்ஹூல்னா மஸ்ட்டு என்ன செஞ்சு ஆகணும், கடைசிக்கு முன்னாடி வந்து கசர் தான் இருந்தாகும். சரியா? இப்போ வந்து ஃபா அல அதை மஜ்ஹூல் ஆக்குறதா இருந்தால் ஃபாங்கிறத ஃபூண்டாக்கி விட்ருங்க. மஜ்ஹூல்னாலே கடைசிக்கு முந்தி கசர் தான் வரணும். ஃபூ இல ஃபா அல ஃபூ இல.
இப்படி மஜ்ஹூல் ஆக்கணும். இது வந்து செயற்பாட்டு வினையாக ஆக்கணும். அது உதாரணமாக உதாரணத்துக்கு ஒரு மாடல் சொல்வதாக இருந்தால் நாசர, நசர என்பதை நாசரன்னு மாற்றுறோம். நசரன்னு மூணு எழுத்து சொல்லு, அதை நாலு எழுத்தாக நாசரன்னு மாற்றி படிச்சிருக்கோம் ஏற்கனவே. அந்த நாசரவை மஜ்ஹூலாக்கிறத படிக்கிறோம். நாசர என்பதை எப்படி வந்து செயற்பாட்டு வினையாக மஜ்ஹூலாக ஆக்குவது அப்படின்னு கேட்டால் நூசிர நாசர ஃபூ இல மாதிரி கரெக்டாக இருக்குன்னு பாருங்கள். மேலே ஃபூ இலன்னு இருக்கா, கீழே கரெக்டாக நூசிர, அந்த ஜேர் ஜபர் கரெக்டாக இருக்கும் நூசிர. இதே மாதிரி வந்து ஆலமன் இருக்குது, ஊலிம அதே மாதிரி வரும். ஹாசபன் இருக்கிறது, ஹூசிப. அப்போ இந்த ஃபா அல நாலு எழுத்து சொல்லுல வந்து ஃபா அல என்பதற்கு வந்து மஜ்ஹூல் எப்படி செய்யணும்? ஃபூ இல என்று சொல்லணும். அப்படி சொல்லிவிட்டு ஒரு சர்ஃப் செஞ்சு ஒரு பயிற்சி எடுக்கணும். எப்படி எடுக்கணும்? ஃபூ இல, ஃபூ இலா, ஃபூ இலு, இது ஆண்களுக்குரியது. ஆண்களில் படற்கை காயிபு, அவன் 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 செஞ்சான் இவன் செஞ்சான்னு சொல்வதற்குரியது. அதுக்கப்புறம் ஃபூ இலத்து ஃபூ இலத்தா ஃபூ இல்ன, இதுவும் காயிபு. இனிமேல் அரபிலே சொல்லி மாற்றிக்கிறேன். படற்கையெல்லாம் என்ன செய்யணும், கொஞ்சம் நாள் சில அரபிலே அந்த அந்த கலை சொற்கள் எல்லாம் அரபிலே சொல்லி பழகிக்கிறணும். அப்போ ஃபூ இலத்து ஃபூ இலத்தா ஃபூ இல்னங்கிறது காயிபு, அதாவது படற்கை. படற்கையில் இது மன்னஸ், படற்கையில் பெண்பால், பெண்களுக்குரியது. அதுக்கப்புறம் ஃபூ இல்த ஃபூ இல்துமா ஃபூ இல்தும், இது ஹாலிர் முன்னிலை. முன்னிலையில் முதக்கர், இது ஆண்பால். முன்னிலையில் என்னது? இது ஆண்களுக்கு பயன்படுத்துகிற சொல்லு. அப்புறம் ஃபூ இல்தி ஃபூ இல்துமா ஃபூ இல்துன்ன, இதுவும் வந்து முன்னிலை ஹாலிர் தான். இது ஹாலிரில் என்னது? இது முஅன்னஸ், பொம்பளைக்கு சொல்கிறது, பெண்பால். ஹாலிரில் பெண்பால் மஜ்ஹூல் இது. அதுக்கப்புறம் ஃபூ இல்து ஃபூ இல்னா, இது வந்து முத்தக்கல்லிம். இது முத்தக்கல்லிமில் ஒருமை, முத்தக்கல்லிம்னா தன்னிலை. இது முத்தக்கல்லிமில் ஜம்மு பன்மை. இதில் ஆண்பால் பெண்பால் கிடையாது, இருமையும் கிடையாது. அப்போ இந்த மாதிரி என்ன செய்யணும்? ஃபா அலன்னு வந்துச்சுன்னு சொன்னால் ஃபூ இலை என்று அதனுடைய மஜ்ஹூல் வரும். அதுக்கு மாதிரி வேறு ஒரு வெறும் ஃப அளவுலே ட்ரைனிங் எடுத்தால் நமக்கு வராது இல்லையா? அதுக்கான வேறு அதே மாதிரி இன்னொரு சொல்லுக்கு நம்ம எடுத்து எடுத்து போடுறோம். இப்போ நான் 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 சரவுக்கு என்ன வந்துச்சு? நூசிர. நாசரன்னு நம்ம சொன்னோம்ல, அதுக்கு அதுக்கு மஜ்ஹூல் என்ன? நூசிர. அப்போ நூசிரன்னு வந்தால் என்ன செய்யணும் அப்படி சொல்லி பாருங்க. நூசிர, நூசிரா, நூசிரு, நூசிரத், நூசிரத். சில வார்த்தைகளுக்கு நான் அர்த்தம் சொல்லாமல் இருப்பேன், சிலருக்கு அர்த்தமே இருக்காது. அவங்க தான் அந்த அமைப்புல வரும்னு சொல்லுவாங்க. இந்த இது பயன்பாட்டில் கூட இருக்காது. நம்ம இப்போ மீனிங் பார்க்க தேவையில்லை. இப்போ நீங்கள் கவனிக்கலாம் என்னன்னு கேட்டால், நாசர அந்த மாதிரி வந்தால் மஜ்ஹூல் எப்படி வரும்? நூசிர. அந்த ஒரு விஷயத்தை அறிஞ்சாலே போதும். அப்புறம் இந்த மொழி மொழி பாடம் தனியாக வந்து கிராமர் கொஞ்சம் குறைஞ்ச பிறகு மொழி பாடம்னு தனியாக நடத்துவோம். அதில் வந்து உங்களுக்கு அந்த ஒவ்வொரு சொல்லுடைய அர்த்தம் ஆடாக்கிட்ட வந்துடும். அப்போ நூசிர, நூசிரா, நூசிரு, இது என்னது? காயிபு. காயிபுல முதக்கர், ஆண்பால், ஆண்களுக்கு உரியது. படற்கை ஆண்பாலுக்கு உரியது. அது வகதான், ஒன்றாவது வந்து வகதானு முஃப்ரது, ரெண்டாவது தஸ்னியா, மூணாவது ஜம்மு பன்மை. அதுக்கப்புறம் நூசிரத்து நூசிரத்தா நூசிர்ன, இது பூரா என்னது? இதுவும் காயிபு தான், படற்கை தான். படற்கையில் இது மன்னஸ் பெண்பால். முதல்ல உள்ளது முஃப்ரது ஒருமை, ரெண்டாவது உள்ளது தஸ்னியா இருமை, மூணாவது உள்ளது ஜம்மு பன்மை அப்படின்னு சொல்லி அந்த சொற்களையும் சேர்த்து சேர்த்து சொல்லிக்கிட்டோம்னா உங்களுக்கு இந்த படற்கை அதெல்லாம் அந்த மாதிரி தேவைப்படாது. இனிமேல் நம்ம அரபிலே எல்லாம் பேசிக்கிட்டு வந்துடும் வந்துடும். அதுக்கப்புறம் நூ சீர்த்த நூ சீர்த்துமா நூ சீர்த்தும், இது முன்னாடி உள்ள ஆளுக்கு சொல்கிறதுனால இது ஹாலிர். முன்னாடி உள்ள ஆளை பற்றி பேசுகிறதுனால இது ஹாலிர். ஹாலிரில் என்னது? இது ஆண்களுக்கு உரியதான முதக்கர், ஆண்களை குறிக்கிறதுனால முதக்கர் ஆண்பால். இது வந்து வகதான் தஸ்னியா ஜம்மு, ஒருமைக்கு இது வகதானு, தஸ்னியாண்டா இருமை, ஜம்மு என்றால் பன்மை. அதுக்கப்புறம் இது நூ சிறுத்தி நூ சிறுத்துமா நூ சிறுத்தும்னா இது வந்து இதுவும் ஹாலிர். நீ முன்னிலையாக சொல் சொல்கிறதுனால இது ஹாலிர். ஹாலிரில் இது பெண்களுக்கு சொல்கிறதுனால இதுக்கு பேர் முன்னஸ். அதோட என்னது? இது முஃப்ரது தஸ்னியா ஜம்மு. முஃப்ரது வகதான்னு சொல்லுவாங்க, முஃப்ரது தஸ்னியா ஜம்மு அப்படி வச்சிடணும். அதுக்கு அடுத்து நூ சிறுத்து நூ சிர்னா. நூ சிறுத்துங்கிறது முத்தக்கல்லிமுல வகதான் ஒரு முஃப்ரது, நூசிர்னாங்கிறது முத்தக்கல்லிமுல ஜம்மு தன்னிலையில் பன்மை. அப்போ இந்த மாதிரி ஃபா அல என்பதை ஃபூ இலை என்று ஆக்கி ஃபூ இல ஃபூ இலா ஃபூ இலுன்னு சொல்லி என்ன செய்யணும், அதை ஒரு பயிற்சி எடுத்து விட்டு வேற ஒன்று ரெண்டு மூணு சொல்ல நீங்களா நாசரா அலமன்னு அதை போட்டு என்ன செய்யுங்க, அதை சொல்லி இந்த மாதிரி நூசிர நூசிரா நூசிரு நூசிரத்து நூசிரத்தா அந்த ஸ்டைலு உட்காந்துடணும். அந்த அந்த ஃபார்முலா இருக்குது இல்லையா, அந்த ஃபார்முலா வந்து அப்படி மனசில் உட்கார்றதா இருந்தால் எல்லா வகையான சொற்களுக்கும் இந்த இதை வந்து அப்ளை பண்ணி பண்ணி பழகிட்டோம்னா சும்மா தனிப்பட்ட பாடாக போயிடும். அப்போ முடிஞ்சிருச்சு நாலு எழுத்து. அதாவது மூன்று எழுத்தை நான்கு எழுத்தாக மாத்திரம்ல, அதில் எத்தனை இருக்குன்னு சொன்னோம்? மூணு இருக்குன்னு சொன்னோம். அஃபு அல உஃபு இல்லைன்னு ஆக்கியாச்சு, ஃப அல ஃபு இல்லைன்னு ஆக்கியாச்சு, ஃப அல ஃபு இல்லைன்னு ஆக்கியாச்சு. அடுத்து எத்தனை எழுத்துக்கு வரணும்? மூணு எழுத்தை அஞ்சு எழுத்தாக மாற்றுவோம். நாலு எழுத்து அவ்வளோ தானே, நாலு எழுத்து உள்ளது மூணு தான். மூணு எழுத்தை வந்து இப்போ அஞ்சு எழுத்தாக மாற்றணும். அஞ்சு எழுத்தாக மாற்றுறதுக்கு என்னென்ன படித்தோம்? ஃபஸ்ட்டு வந்து தஃப அலன்னு படித்தோமா? தஃப அலை பாருங்கள். ஃபஸ்ட்டு படித்தது என்ன? மூன்று எழுத்து சொல்லை ஃப அளவை ஐந்து எழுத்து சொல்லாக மாற்றுவதற்கு ஐந்து வடிவங்கள் இருக்கின்றன. அந்த ஐந்தில் முதல் வடிவம் தஃப அல. இந்த தஃப அல என்பதற்கு மஜ்ஹூல் எப்படி செய்யணும்? தூ ஃபு இல, வெறுமனே ஃப அளவுக்கு ஃபு இல்லைன்னீங்கல்ல, தஃப அளவுக்கு தூவ தாவ தூவாய்க்கிற வேண்டியது அவ்வளோதான். நீங்கள் நாலு எழுத்தில் ஃப அல என்பதற்கு ஃபு இல்லைன்னு சொன்னீங்கல்ல, அதே ஃபார்முலாவோட தாவ தூவாக்கிட்டோம், அவ்வளோதான். தஃப அல துஃப் இல. அப்போ தஃபஅலங்கிறது மாரூஃபு செய்வினை, துஃபு இல என்பது மஜ்ஹூலு செய்யப்பாட்டு வினை. பட்டான்கிற அர்த்தம் அதுக்கு வந்துடும். இந்த துஃபு இலன்னு வந்தால் பட்டான்கிற அர்த்தம் வந்துடும். அப்போ தஃபர் தஃப அளவுக்கு மஜ்ஹூல் என்ன? துஃபு இல. அப்போ ஐந்தெழுத்து சொல்லல மொத்தம் அஞ்சு இருக்கிறது. அதில் முதல் சொல்லு இது, சரியா? அதுக்கு மஜ்ஹூல் பார்த்துட்டோம். அதுக்கு உதாரணமாக வேற ஒரு சொல்லு சொல்வதாக இருந்தால் தனசர, அதுக்கு மஜ்ஹூல் என்ன? துனுசிர. தனசர துனுசிர. இதே மாதிரி வருதா? துஃபு இல பாருங்க, இந்த துஃபு இல எப்படி இருக்குதோ அதே மாதிரி தான் துனுசிர என்பதும் இருக்குது. துஃபு இலன்னு இருக்குல்ல, துனுசிர இந்த ஜேர் ஜபர் பாருங்க, கரெக்டாக இருக்கும். அதுக்கப்புறம் தஅல்லம துஉல்லிம, தஅல்லம துஉல்லிம அப்படின்னு வந்துருச்சு. தஹஸ்ஸன துஹுஸ்ஸின. அப்போ தஃபஅல என்பதற்கு மஜ்ஹூல் என்னன்னு கேட்டால் து ஃபு இல. துஃபு இலன்னு தனியாக குழ குழப்பமாக இருந்தால் தூன்னு தனியாக கூட சொல்லிக்கிறது. து ஃபு இல இதில் ஒரே சொல்லு தான். நம்ம வேறு வேற்றுமொழி நாக்கில் உட்கார்றதுக்காக என்ன செய்யணும்? அப்படி துண்டு துண்டாக கூட சொல்லிட்டு அப்புறம் பிறகு நான் நாலு படம் போக வந்துடும். து ஃபு இல. அப்போ நம்ம துஃபு இலவுக்கு வந்து என்ன செய்யணும்? அதுக்கு பயிற்சி எடுக்கணும். இப்போ துஃபு இல, துஃபு இலா, துஃபு இலு, இந்த மூணு என்னது? முதக்கர், ஆண்பால். ஆண்பாலில் காயிபு படற்கை, அமன் சொல்கிறோம்ல படற்கை. அப்புறம் துஃபு இலத்து, துஃபு இலத்தா, துஃபு இல்ன, இது முஅன்னஸ். முஅன்னஸ்னா பெண்பால். பெண்பாலில் என்னது இது? இதுவும் காயிபு படற்கை. ஆறுமே காயிபு தான். முதல் மூணு ஆண் முதக்கரில் காயிபு, ரெண்டாவது மூணு முஅன்னஸில் காயிபு, சரியா? பெண்பாலில் காயிபு. அதுக்கப்புறம் துஃபு இலத்து, துஃபு இல்த, துஃபு இல்துமா, துஃபு இல்தும், இது என்னது? ஹாலிர், முன்னிலை. நீண்டு சொல்கிறோம்ல முன்னிலை. முன்னிலையில் யாருக்குரியது? ஆண்களுக்குரியது. அப்போ முதக்கர். இது முன்னிலை. முன்னிலைன்னா ஹாலிர் முதக்கர், முதக்கர் ஹாலிர், ஆண்பாலில் முன்னிலை. அதுக்கப்புறம் வந்து துஃபு இல்தி, துஃபு இல்துமா, துஃபு இல்தும்ன, இதுவும் வந்து ஹாலிர் தான், முன்னிலை தான். ஆனால் இது பெண்களுக்குரியது, முஅன்னஸ். அப்போ பெண்களுக்குரிய முன்னிலை முஅன்னஸ் ஹாலிர், முஅன்னஸ் ஹாலிர்னு சொல்லிடுவோம். அப்புறம் துஃபு இல்து, இது தன்னிலை, முத்தக்கல்லிமுல வஹதான், முத்தக்கல்லிமுல முஃப்ரது, எப்படி வேணாலும் சொல்லிக்கிறலாம். துஃபு இல்னா, இது முத்தக்கல்லிமுல ஜம்மு. முத்தக்கல்லிமுல தன்னிலை, நம்மளை பற்றி பேசுகிறது. அப்போ ஜம்மு பன்மை. அப்போ தஃபஅல என்ற ஐந்தெழுத்து, அதாவது மூன்று எழுத்து அஞ்சு எழுத்து ஆக்குறது. மூன்று எழுத்து சொல்லை தஃபஅல என்று மாற்றும் பொழுது அதற்கு மஜ்ஹூல் வந்து எப்படி வரும்? துஃபு இல என்று வரும். அதற்கு சாம்பிளாக வந்து சில உதாரணங்களை காட்டி இன்னொரு இன்னொரு சொல்ல நம்ம பார்த்துக்கலாம், தல்லமாக எடுத்துக்கிடலாம்.
த அல்லமன்னா அல் அல்லமன்னா கற்பித்தாண்டு வரும்ல, த அல்லமன்னா கற்றாண்டு வந்துடும். ஒரே அர்த்தம், ஒரே அர்த்தம் தான், அந்த வித்தியாசம் வந்துடும். த அல்லமன்னா கற்றுக்கொண்ட, கற்றான். இந்த கற்றான் என்பதற்கு மஜ்ஹூல் வராது. ஏன் வராது? அவன் கற்றான்னா அதுக்கு என்ன கற் கற்கப்பட்டான்னு இப்படி வரேன் வராது. அந்த சொல்லுக்கு ட்ரைனிங்காக இதை சொல்லித்தர்றோம். சில சொற்களுக்கு அந்த மீனிங் வரும், சில சொற்களுக்கு என்ன செய்யாது மீனிங் வந்து தசல்லமன்னா ஒப்படைத்தான், ஒப்படைக்கப்பட்டான், அதுக்கு தான் வந்துடும். சில தஃப அளவுக்கு என்ன வராது, அந்த துல்லியமாக இப்படி வராது, அந்த மீனிங் வராது. மீனிங்கை நம்ம பார்க்கல. இப்போ நீங்கள் இந்த மாடலை வந்து மாற்ற முடியுதான்னு மட்டும்தான் பார்க்கணும் இப்போ. சரியா? தல்லமன்னா கற்றான், துல்லிமன்னா கற்கப்பட்டான், அது என்ன அர்த்தம்? அதுக்கு அர்த்தமே இல்லை. ஆனால் நீங்கள் அர்த்தத்தை பார்க்காதீங்க. தல்லம என்பதற்கு எப்படி மஜ்ஹூல் வரேன்? து உள்ளிம. தஃப அல என்றால் துஃபு இல, த அல்லம என்றால் து உள்ளிம. து உள்ளிம என்று சொல்லிவிட்டு என்ன செய்ய, து உள்ளிம, து உள்ளிமா, து உள்ளிமு, இந்த மூணு முதக்கர். முதக்கரில் வந்து என்னது? காயிபு. முதக்கர்னா ஆண்பாலே, காயிபுனா அவன் அவர்கள் அப்படின்னு பேசக்கூடியதுக்கு பேர் காயிபு. அதுக்கப்புறம் து அல்லிமத்து, து அல்லிமத்தா, து அல்லிம்ன, இது பெண்பால் முஅன்னசு. முஅன்னசில் வந்து அவள் அவர்கள்னு பேசக்கூடியதாக இருக்கிறதுனால இதுவும் காயிபு, படற்கை முஅன்னசில் காயிபு. அதுக்கப்புறம் வந்து தொ தொல்லிம்த தொல்லிம் துமா தொல்லிம் தும், இது என்னது? முன்ன நீ நீங்கள்கிட்ட பேசுகிறோம் இல்லையா? நீ நீங்கள்கிட்ட பேசுனீங்கன்னா ஹாலிர், அது முன்னிலை. அது வந்து பேசுகிற ஆண் ஆண்களுக்குரிய சொல்லாக இருக்கிறனால இது முதக்கர். முதக்கர் ஹாலிர், ஆண்பால் முன்னிலை. ஆண்பால் முன்னிலைன்னு சொல்லிட்டு வந்து நாளடைவில் என்னவாயிருன்னு முதக்கர் ஹாலிர் மன்னது ஹாலிர்னு நம்ம தாய் பாஸ் தாய்மொழி மாதிரி வராரு, நம்ம பழக்கத்தில் கொண்டு வந்துடணும் அதை. அப்போ தொல்லிம் த தொல்லிம் துமா தொல்லிம் தும் என்பது ஹாலிர். ஹாலிரில் வந்து என்னது? முதக்கர் ஆண்பால். தொல்லிம் தீ தொல்லிம் துமா தொல்லிம் துண்ண, இது என்னது? முன்னிலை. நீ நீங்கள்னு வருதுல முன்னிலை ஹாலிர். ஹாலிரில் இது மன்னஸ் பெண்பால். அப்புறம் தொல்லிம் தூ தொல்லிம்னா, இது வந்து தன்னிலையில் முத்தக்கல்லிமில் ஒருமை, அது முத்தக்கல்லிமில் பன்மை ஜம்மு. முத்தக்கல்லிம் வாகதான் முத்தக்கல்லிம் ஜம்முன்னு சொல்லி என்ன செய்யணும், இதை வழங்கிக்கிறேன்னு. இப்போ நம்ம எத்தனை பார்த்துட்டோம்? மூணு எழுத்து சொல்லு மூணுக்கு பார்த்துக்கிட்டோம். நாலு எழுத்து சொல்லுல மூணு இருக்குது, அதை பார்த்துட்டோம். ஆறுக்கு பார்த்துட்டோம். அஞ்சு எழுத்து சொல்லுல வந்து அஞ்சு இருக்குது மொத்தம். அதில் ஃபஸ்ட்டை எடுத்துக்கிட்டோம் இப்போ. சரியா? தஃப அளவுக்கு துஃப இல என்று பார்த்துட்டோம், அஞ்சு எழுத்துக்குள்ளது. அதுக்கப்புறம் வந்து தஃபா அல, அடுத்த அடுத்த வடிவம் என்ன பார்த்தோம்? அஞ்சு எழுத்து சொற்களில் நீங்கள் ம மனப்பாடம் பண்ணி வச்சுருந்தீங்கல்ல, அந்த அஞ்சு எழுத்து சொற்களில் தஃபா அளவுக்கு அப்புறம் என்ன செய்வாங்க? ஃப அல என்பதை ஃபா தஃபா அலன்னு மாற்றுவாங்க. தஃபா அலன்னு மாற்றுறதுல என்ன செஞ்சுருப்போம்? அதுக்கு மஜ்ஹூல் சொல்கிறதா இருந்தால் அந்த ஃபா அளவுக்கு ஃபூ இலன்னு சொன்னீங்கல்ல, அதே தான் தஃபா அல துஃபூ இல.
தஃபா அல, அந்த தாங்கிறத தூவாய்க்கிறோம். அந்த ஃபா அலங்கிறது ஃபூ இல்லைன்னு முதல் சொன்னீங்கல்ல நாலு எழுத்துக்கு, அதே மாதிரி தான், கஷ்டம்லாம் கிடையாது. தஃபா அல துஃபூ இல. அப்போ தனாசர துனூசிர, தனாசரன்னா என்ன செய்யணும் அதுக்கு? துனூசிர. அதே மாதிரி வந்து தஆலம துஊலிம, இது மாதிரி தஹாசன துஹூசின, இந்த மாதிரி வந்து சொல்லி என்ன செய்யணும்? ட்ரைனிங் எடுத்துக்கிறணும். அப்போ தஃபா அல ஐந்து ஐந்தெழுத்து சொற்களில் தஃபா அளவுக்கு துஃபு இல்லைன்னு பார்த்துட்டோம். ஐந்தெழுத்து சொற்களில் அடுத்து வரக்கூடிய தஃபா அல, தஃபா அளவுக்கு என்ன செய்யணும்னா துஃபூ இல அப்படின்னு மாற்றணும். அதை சொல்லிட்டு இப்போ ட்ரைனிங் எடுக்கணும். எப்படி ட்ரைனிங்கு? துஃபு இல துஃபு இலா துஃபு இலு முதக்கர் காயிபு, துஃபு இலத்த துஃபு இலத்தா துஃபு இல்ன முஅன்னஸ் காயிபு, துஃபு இல்த துஃபு இல்துமா துஃபு இல்தும் முதக்கர் ஹாலிரு, முதக்கரில் ஹாலிரு, துஃபு இல்தி துஃபு இல்துமா துஃபு இல்துன்ன முஅன்னஸில் ஹாலிரு, துஃபு இல்து துஃபு இல்னா முத்தகல்லிமில் ஒருமை வகதான் ஜம்மு இப்படின்னு என்ன செய்யணும்? துஃபு இல்லைன்னு சொல்லி செஞ்சுட்டு அது மாதிரி மாடலாக ஒன்று செய்வோம். இப்போ ரஹிமாவை எடுத்துக்கிடுவோம். ரஹிமை என்பதை தஃபா அலன்னு மாற்றினா தராஹமன்னு வரும். ரஹிம அப்படிங்கிறத தஃபா அலன்னு மாற்றினா தராஹமன்னு வரும். அதை தராஹமவுக்கு மஜ்ஹூல் என்ன? துருஹிம. தராஹமன்னா துருஹிம, துருஹிம துருஹிமா துருஹிமு. இது என்ன? முதக்கரில் ஆண்பாளுக்கு வருதுல்ல, முதக்கரில் காயிபு, அவன் அவள்னு வந்தால் காயிபு. அப்போ துருஹிமத்த துருஹிமத்தா துருஹிம்ன, இது வந்து அவள்னு வர்றதுனால இது வந்து காயிபு, பொம்பளையை குறிக்கிறதுனால இது மன்னது, மன்னது காயிபு இது. அதுக்கப்புறம் துரோஹிம துரோஹிம்த துரோஹிம்துமா துரோஹிம்துங்கிறது இது ஹாலிர், முன்னாடி உள்ள நீ நீன்னு பேசுனா ஹாலிரு, ஆம்பளையை பற்றி பேசுறதுனால முதக்கர், இது முதக்கர் ஹாலிரு, ஒருமை இரும பன்மை. அதுக்கப்புறம் துரோஹிம்தி துரோஹிம்துமா துரோஹிம் துண்ண, இது வந்து முன்னிலையாக பேசுறதுனால இது ஹாலிரு, பெண்களை பேசுறது பெண்ணை நோக்கி பேசுறதுனால இது மன்னது, மன்னது ஹாலிரு. துருஹிம் து தன்னிலை முத்தக்கல்லிம் வகதான், துருஹிம்னா முத்தக்கல்லிம் ஜம்மு பன்மை. அப்போ என்ன பார்த்துட்டோம்? தஃபா அளவுக்கு பார்த்துட்டோம், தஃபா அளவுக்கு பார்த்துட்டோம் மஜ்ஹூலு. அடுத்து இது அஞ்சு எழுத்துல அடுத்த சொல்லு என்ன இருக்குது? இஃபு தஅல. அடுத்து படிச்சது என்னது? ரெண்டு எழுத்துக்கு தான் தே வரும், மூணு மற்ற மூணுக்கு வந்து அலிஃபு ஹம்சா ஆரம்பத்தில் வந்துடும். அதில் ஃபஸ்ட்டு என்ன? இஃபு தஅல. இந்த சொல்லு இஃபு தஅல, இஃபு தஅலங்கிறத பார்த்தோமா ஏற்கனவே? இஃபு தஅலன்னு பார்த்தோம். அதுக்கு மஜ்ஹூல் எப்படி வரும்? இதுக்கு என்ன செய்யணும்னா உஃபு துஇல, ரெண்டு இதுக்கு பேச வைக்கணும்.
ரெண்டு இதுக்கு என்ன செய்யணும்? அந்த ஹம்சாவுக்கும் பேச வச்சு லம்மு வச்சிடணும். அந்த தா இருந்துச்சுல இஃபுத்தான்னு அந்த தேயை சேர்த்தோம்ல, அந்த தேய்க்கு என்ன செய்யணும்னு கேட்டால் தே தான் எல்லா எல்லா சொல்லையும் தே தான் இருக்கும். எல்லா தே சேர்த்த சொல்லாக இருக்கிறதுனால அனை எந்த சொல்ல எடுத்தாலும் அந்த தே உலக இருக்க தான் செய்யும். அந்த தேய்க்கு என்ன பண்ணணும்? தாவுக்கு லம்மு வச்சிடணும். இஃபுத்தால உஃபுத்துயில. இப்போ நசரவுலேருந்து இன் தசர தே நுழைஞ்சிரும்ல, இன் தசர, அதுக்கு மஜ்ஹூலு உன் துசிர. அப்போ ஹம்சாவுக்கும் தாவுக்கும் பேச வச்சிடணும், லம்மு வைக்கணும். இஃப்தாலன்னு இருந்தால் உஃபு துயில, இன் தசரன்னு இருந்தால் உன் துசிர, இஸ்தலம என்று இருந்தால் உஸ்துலிம. அது வாயில் வராதுன்னு நினச்சா ரெண்டாக உடைச்சிருங்க. எப்படி? இன் தசர, ரெண்டு எழுத்தையும் மூணு அப்படி சொன்னால் சொல்லி பழகுறதுக்காக வேண்டி. இன் தசர உன் துசிர, உன் துசிரன்னு சொல்ல கஷ்டமாக இருந்தால் நீ என்ன செய்யணும்? உன் துசிர. இஸ்தலமன்னா உஸ்துலிம, இப்படி எடுத்துக்கிறணும். இஹ தசன உஹுத்துசின, இது வந்து செய்தான், இது செய்யப்பட்டான், மஜ்ஹூல். இஹுத்தசனங்கிறது மாரூஃபு, உஹுத்துசினங்கிறது மஜ்ஹூலு. மஜ்ஹூலாக்குறதுக்கு அஞ்சு எழுத்து சொற்களில் மூணாவது எழுத்தை பார்த்துட்டு இருக்கிறோம். அது எப்படி சொல்லணும்? ட்ரைனிங் எப்படி? உஃபு துயில, உஃபு துயிலா, உஃபு துயிலு. இது மூணு என்னது? ஆண்பால் முதக்கர், முதக்கரில் காயிபு. அப்புறம் உஃபு துயிலத், உஃபு துயிலத்தா, உஃபு துயில்ன, இந்த மூணு வந்து காயிபு முஅன்னது, முஅன்னது காயிபு பெண்பாலில் படற்கை. உஃப்து இல்த, உஃப்து இல்துமா, உஃப்து இல்தும், இது ஹாலிர், ஹாலிரில் முதக்கர் ஆம்பளைக்குரியது, முதக்கர் முதக்கர் ஹாலிர். அதுக்கப்புறம் உஃப்து இல்தி, உஃப்து இல்துமா, உஃப்து இல்துன்ன, இது வந்து இப்போ பெண் பெண்களுக்குரிய சொல்லாக இருக்கிறனால முஅன்னது, முன்னிலையாக இருக்கிறனால ஹாலிர், முஅன்னது ஹாலிர். உஃப்து இல்து தன்னிலை முத்தக்கல்லிம் பகதான், உஃப்து இல்னா முத்தக்கல்லிம் ஜம்மு, முத்தக்கல்லிம் தன்னிலையில் தன்னை பற்றி பேசுறதுல இது ஜம்மு. அப்போ இஃபு தால என்பதற்கு எப்படி மஜ்ஹூல் வரும்? உஃபு துயில எப்படி ஜோடியாக மனப்பாடம் பண்ணியிருக்கணும்? எப்படி? அஃபு அல உஃபு இல, ஃப அல ஃபு இல, ஃபா அல ஃபு இல, தஃப அல துஃபு இல, தஃபா அல துஃபு இலன்னு வாய்ப்பாடு மாதிரி. இந்த வாய்ப்பாடு படிப்போம்ல, ஏழு எட்டு ஐம்பத்தாறு எட்டு எட்டு அறுபத்தி நாலுன்னு சொன்னால் கண்ணை மூடிட்டு சொல்லிடுவோம். எட்டு எட்டா எட்டு அப்புறம் பதினாறு கூட்டிகிட்டு போகாமல் வாய்ப்பாடு சொல்கிற மாதிரி என்ன செஞ்சிடணும், கொண்டு வந்துடணும். எப்படி? அஃபால மூணு எழுத்துக்கு ஃபுயில் அதை விட்டுருங்க, அஃபாலேருந்து வந்துருங்க. அஃபு அல அதுக்கு மஜ்ஹூல் உஃபு இல, ஃப அல மஜ்ஹூல் ஃபு இல, ஃபா அளவுக்கு மஜ்ஹூல் ஃபு இல, தஃபா அளவுக்கு மஜ்ஹூல் துஃபு இல, தஃபா அளவுக்கு மஜ்ஹூல் துஃபு இல. அடுத்தது என்ன வந்திருக்கோம்? இஃப்தாலுக்கு வந்திருக்கிறோம். உஃப்து இல, இஃப்தாலன்னா உஃப்து இல அப்படின்னு வந்துடும். இதுக்கு வந்து ஒரு வேற ஒரு உதாரணமும் சொல்லி காட்டணும்ல, அதுக்கான பயிற்சிக்கு உள்ளது.
அப்போ இஃப்தாலவில் சொன்ன மாதிரி அதுக்கு ம அதுக்கு உதாரணமாக ஒன்று சொல்லணும்ல, அது ஹமலன்னு எடுத்துக்குவோம். இந்த ஹமலங்கிற வார்த்தையை இஃப்தால வாக்கினா எப்படி செய்வோம்? எஹு தமல, ஹமலன்னா இஃப்தாலன்னா எஹு தமல. அதை மஜ்ஹூலாக்குறாருந்தா உஹு துமில, உஃபு துயில, உஹு துமில, கரெக்டாக வருதா? அப்படி சொல்லிவிட்டு உஹு துமில, உஹு துமிலா, உஹு துமிலு, முதக்கர் காயிபு, மஜ்ஹூலில் முதக்கர் காயிபு. உஹுத்து மிலத்து, உஹுத்து மிலத்தா, உஹுத்து மில்ன, இது வந்து இது இது வந்து காயிபு, இது வந்து முஅன்னஸில் காயிபு, இது மஜ்ஹூலு. எல்லாமே மஜ் மஜ்ஹூல் தானே படிச்சுட்டு இருக்கிறோம், எல்லாமே மஜ்ஹூல். உஹுத்து மில்த, உஹுத்து மில்துமா, உஹுத்து மில்தும், இது வந்து மு முன்னிலை ஹாலிர், ஹாலிரில் ஆம்பளைக்குரியது முதக்கர் ஹாலிரு, இது மஜ்ஹூல் தான், மொத்தமே மஜ்ஹூல் தான் படிச்சுட்டு இருக்கிறோம். உஹுத்து மில்தி, உஹுத்து மில்துமா, உஹுத்து மில்துன்ன, இந்த மூணு என்னது முன்னிலையில் முத அன்னத்தில் வந்து ஹாலிர், மன்னத்தில் முன்னிலை வருதுல ஹாலிர்னு வந்தோம். அப்புறம் உஹுத்து மில்து, உஹுத்து மில்னா, இது வந்து முத்தக்கல்லிம் பகதான், இது முத்தக்கல்லிமில் ஜம்மு. முதல்ல உள்ளது முத்தக்கல்லிம் பகதான், இது வந்து முத்தக்கல்லிம் ஜம்மு. இப்படி வந்து இஃப்தால இஃப்தால பார்த்துட்டோம். அப்போ என்னென்ன பார்த்துட்டோம்? அஃபால பார்த்துட்டோம், ஃபஆல பார்த்துட்டோம், ஃபால பார்த்துட்டோம். இதுக்கு மஜ்ஹூல் நமக்கு தெரியும். அப்புறமேல இஃப்தால அடுத்தடுத்து இஃப்தால இஃப்தாலுக்கு வந்து மொத்தம் நாலு பார்த்துருக்கோம். அதாவது மூன்று எழுத்துக்கு மேற்பட்ட சொற்களில் வந்து நாலு பார்த்துட்டோம். அடுத்தது என்ன? இன்ஃபால. இன்ஃபாலங்கிறது வந்து அது ஒரு அமை. ஃபால என்பதை இன்ஃபா இன்னுன்னு சேர்த்துக்குருவாங்க. இன்ஃபாலன்னு ஒரு மாற்றத்தை செய்வாங்க. இந்த இன்ஃபாலவுக்கு வந்து பெரும்பாலும் மஜ்ஹூல் வராது. இதனுடைய அர்த்தம்லாம் என்னவா இருக்கும்னு கேட்டால், நின்றான், அழுதான், அவனுக்குள்ள ஒரு செயலுக்கு தான் அந்த சொல்லு வரும். இருந்தாலும் அதை சொல்லி பழகிக்கணும். ரேராக அரிதாக ஒன்று ரெண்டு வருங்கிறதுக்காக வேண்டி அந்த அர்த்தத்தை கவனித்தா இன் இன்ஃபாலுக்கு மஜ்ஹூல் வராது. மஜ்ஹூல் எதுக்கு வரேன்? ஒரு செயல் வந்து அடுத்தவனை நோக்கி அடுத்த பொருளை நோக்கி கடந்தால்தான் அதுக்கு வந்து மஜ்ஹூல் வரும். அதாவது யாரை எதை அந்த கேள்வி வந்தால் தான் மஜ்ஹூல் வரும். அடித்தாண்டா என்ன செய்வோம்? யாரைன்னு கேட்போம், அது மஜ்ஹூல் வரும். சாப்பிட்டான் எதைன்னு கேட்போம், அதுக்கு மஜ்ஹூல் வரும். அப்போ அழுதான் எதைன்னு கேட்க மாட்டோம், அதுக்கு மஜ்ஹூல் வராது. சிரித்தான் எதைன்னு கேட்க மாட்டோம், அதுக்கு மஜ்ஹூல் வராது. அப்போ தொழுதானுக்கு ம தொழுதாண்டு அல்லாவை இறைவனை யாரை தொழுதான், அதுக்கு மஜ்ஹூல் வரும். அப்போ மஜ்ஹூல் வர்றது வந்து எல்லாத்துக்கும் மஜ்ஹூல் வராது. ம அர்த்தத்தை கவனித்து தான் சிலருக்கு மஜ்ஹூல் வரும். நம்ம அர்த்த பாடத்தை இப்போ நிற்கல, நம்ம நம்ம வந்து வடிவத்திலே நிற்கிறதுனால சர்ஃபில் வந்து அந்த இது அந்த ரூட்டில் போகக்கூடாது. இப்போ எல்லா வகையான சொல்லுக்கும் ட்ரைனிங் எடுக்கணுங்கிறதுக்காக வேண்டி இப்போ எடுத்துக்கிட்டு இருக்கோம். அப்போ எந்த அப்போ அனைத்து அர்த்தமும் தெரிஞ்ச பிறகு தான் அதுக்கு நீங்கள் போக முடியும். அப்போ அர்த்தங்கள் சொல்லுக்களுடைய அர்த்தங்கள் தெரிஞ்சிச்சின்னு சொன்னால், ஓ இந்த அர்த்தத்துக்கு வருமா இந்த அர்த்தத்துக்கு வராதான்னு பிரித்து அறியலாம். ஆனால் பொதுவாக நீங்கள் மனசில் என்ன வச்சுக்கணும்னு கேட்டால், இந்த படிக்கிற அனைத்துக்கும் வராது.
மீனிங்கை வச்சு தான் வரும். மூணு எழுத்து சொல்லுக்கு ஃபுயிலன்னு சொன்னோம். மூணு எழுத்து சொல்லு எல்லாத்துக்கும் ஃபுயில வருமாண்டா வராது. மீனிங்கை பார்ப்பாங்க. எந்த மீனிங்கு? இது வந்து யாரை எதை அந்த வார்த்தையை சொன்ன உடனே யாரை என்று அதில் சேர்க்க முடியுமா, எதை என்று சேர்க்க முடியுமான்னு பார்க்கணும். அப்படி சேர்க்க முடிஞ்சால் தான் அது செய்யப்பட்டாங்கிறத பட்டாங்கிறத மஜ்ஹூல் வரும். யாரை எதை என்று வராட்டி வராது. இது வந்து ஒரு பொதுவாக வந்து மீனிங்கை வச்சுக்கிட்டு உள்ள விஷயம், இது சொல்ல வச்சுக்கிட்டு உள்ள விஷயம் இல்லை. இப்போ நம்ம படிக்கிறது என்ன, சொல்ல வச்சுக்கிட்டு ஃபஅலனா ஃபுயில, அவ்வளோதான். அப்புறமேல நமக்கு அடுத்த அடுத்த கட்டத்துக்கு போகும்போது என்ன செய்வோம்னு கேட்டால் அந்த மீனிங் வகையில் பிரித்து இன்ன அர்த்தத்தில் உள்ளதுக்கு வரும், இன்ன அர்த்தத்தில் வராதுன்னு அப்புறம் ரெண்டாவது படிப்போம். இப்போதைக்கு நம்ம அதை எடுத்தோம்னா குழம்பி போயிடும். அதனால் என்ன செஞ்சுக்கிறோங்க, இப்போ இம் இன்ஃபாலுக்கு வராது, பெரும்பாலும் வராது. வராட்டாலும் ஒன்று ரெண்டு இலக்கியத்தில் என்ன செய்வாங்க, அது மாதிரி ஒன்று ரெண்டு கொண்டு வருவாங்க. அதுக்காக என்ன செய்யணும்னா, சரி இன்ஃபால்ன்றதை மஜ்ஹூல் என்ன, உன் ஃபுயில. இன்ஃபால்னா என்ன, உன் ஃபுயில அப்படின்னு வரும். அப்போ இன்ங்கிறது உன்னுண்டு ஆயிரும். ஆனால் கண்டிப்பாக கடைசிக்கு முன்னாடி கசர் தான். உன் ஃபுயிலன்னு வருது பாருங்க, இன் ஃபஅல உன் ஃபுயில. இதே மாதிரி இப்போ இன் சரஃப, இன் சரஃபன்னா திரும்பினான், திரும்பினானுக்கு திரும்பப்பட்டான்னு வர அவசியம் வராது. நம்ம மஜ்ஹூல் எடுத்து பார்ப்போம், அவ்வளோதான். இன் சரஃப அதுக்கு மஜ்ஹூல் என்ன, உன் சுரிஃப அப்படி வந்துடும். இன் தலக்க நடந்தான், நடந்தான் அவன் தான் நடக்கிறான். யாரை நடந்தான்டா கேட்போம், நடந்தான் அவன் நடந்தான், அவ்வளோதான். யாரை நடந்தான் எதை நடந்தான்னு கேட்க மாட்டோம். அது மீனிங்கை வச்சு பார்த்தா மஜ்ஹூல் வராது. நம்ம மீனிங் பாடத்துக்கு வரல, சொல்லுக்கு வச்சு பார்க்கணும். சரியா? இன் தலக்குக்கு மஜ்ஹூல் என்ன, உன் துளிக்க. அப்போ இன் ஃபஅல உன் ஃபுயில, இன் சரஃப உன் சுரிஃப, இன் தலக்க உன் துளிக்க. என்ன நடக்குதுன்னு பார்த்துக்கிட்டீங்களா? ஜா ஜா ரெண்டையும் ஜோடி ஜோடியாக மனப்பாடம் பண்ணிக்கிறேன்னு. எப்படி? இன் ஃபஅல உன் ஃபுயில, இன் ஃபஅலன்னா உன் ஃபுயில. அப்போ இன் ஃபஅல உள்ள வச்சு சொல்லி காட்டுறது எப்படி? உன் ஃபுயில, உன் ஃபுயிலா, உன் ஃபுயிலு. இது முதக்கர் காயிபு. உன் ஃபுயிலத்து உன் ஃபுயிலத்தா உன் ஃபுயில்ன மன்னது காயிபு. உன் ஃபுயில்த்த உன் ஃபுயில்த்துமா உன் ஃபுயில்த்தும் முதக்கர்ல ஹாலிர். உன் ஃபுயில்த்தி உன் ஃபுயில்த்துமா உன் ஃபுயில்த்துன்னா மன்னதில் ஹாலிர். உன் ஃபுயில்த்து உன் ஃபுயில்னா இது முத்தக்கல்லிம் பகதான் முத்தக்கல்லிம் ஜம்மு. இன்ஃபால பார்த்துட்டோம். அதில் வந்து அதுக்கு மாடலாக வந்து இன்னொரு சொல்லை பார்த்து வச்சுக்கிடுவோம். அதை வந்து நாளைக்கு பார்ப்போம் இன்ஷா அல்லாஹ். இது தொடர்ச்சி நாளைக்கு பார்ப்போம்.